வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்துக்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 67, வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். மன்றைய எல்லாம் பிற. ஊரேறல் உற்ற ஊரேறல் உற்றபின் ஒல்காமை இரவேண்டேன் ஆரென்ப ஆய்தவர் கோள். கடைக்கொட்க செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். விரைத்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் உரைத்தி உள்ளப்படும். எள்ளிய எள்ளியாங்கு எய்துப எண்ணியார் எய்துப எள்ளியார் எண்ணியார் திண்ணிய ராகப் பெறின். உருவுங் கண்டு எல்லாண்மை வேண்டும் உருவ பெருந்தேர்ச்சிக்கு அஞ்சாண்மை அன்னார் உடைத்து. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது துளங்கப் பயக்கும் வினை. துளங்காது கடித்த செயல். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றின் இன்பம் பயக்கும் வினை. எனைத்திட்பம் எய்திய கண்ணோ வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. நன்றி, வணக்கம்.